வணக்கம். வானவில் மன்ற போட்டிகளுக்கான தேதிகள் வந்து மாற்றி வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. பள்ளி அளவில், வட்டார அளவில், மாநில அளவில் நடக்கக்கூடிய எல்லா போட்டிகளுக்குமானுமே தேதிகள் வந்து மாற்றிருக்காங்க. முதல்ல பள்ளி அளவில் நடக்கக்கூடிய போட்டிகளை நடத்தி முடித்து எமிஸில் அக்டோபர் இருபத்தி அஞ்சாம் தேதி மாணவர் விவரங்களை பதிவேற்றம் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த டேபிளில் பழைய தேதி எப்போ, புதிய தேதி எப்போ அப்படிங்கிற அறிவிப்பு கொண்டு கொடுத்துருக்காங்க. நம்ம புதிய தேதி அறிவிப்பு வந்து பார்த்துடலாம். பள்ளி அளவில் வானவில் மன்ற போட்டிகள் நடக்க வேண்டிய தேதிகள் பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபதுலேருந்து இருபத்தி எட்டுக்குள்ளே நடத்தி முடிக்கணும். அதே போல் மாணவர் விவரங்களை இருபத்தி ஒன்பது அல்லது முப்பதுக்குள்ளே பள்ளி அளவில் நடைபெறக்கூடிய போட்டிகளுக்கான விவரங்களை பதிவேற்றம் பண்ணணும். இதில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மாணவர்கள் வட்டார அளவில் கலந்துக்கணும். வட்டார அளவிலான போட்டிகள் நவம்பர் ஒன்றுலேருந்து எட்டு வரைக்கும் நடக்க போகுது. அதுக்கப்புறமா மாவட்ட அளவில் எப்போ நடக்கும், மாநில அளவில் எப்போ நடக்கும் அப்படிங்கிற தேதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது அடுத்து நம்ம வானவில் மன்ற போட்டிகள் என்ன தலைப்பில் நடத்தணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் எத்தனை பேர் வந்து தேர்ந்தெடுக்கப்படணும் பள்ளி அளவில் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இப்போது வானவில் மன்ற போட்டிகள் நடத்த வேண்டிய தலைப்பு பார்த்திங்கன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் அறிவியல் மற்றும் கணித அணுகுமுறைகள் வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக போட்டிகள் பள்ளி அளவில், வட்டார அளவில், மாவட்ட அளவில், மாநில அளவில் எப்போ நடத்தணும் அப்படிங்கிற தேதிகள் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அடுத்ததாக வானவில் மன்ற போட்டிகளில் பள்ளி அளவில் எத்தனை பேர் கலந்துக்கணும், அதே போல் எவ்வளோ பேர் தேர்ந்தெடுக்கப்படணும் அப்படிங்கிற தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. பள்ளி அளவில் கலந்துக்கப்பட வேண்டிய மாணவர்களோட எண்ணிக்கை ஆறு முதல் எட்டு வரைக்கும் உள்ள ஸ்டூடெண்ட்டோட ஸ்ட்ரென்த்தை வச்சு தான் நம்ம டிசைட் பண்ண முடியும். ஆறு டு எட்டு படிக்கிற பசங்க முந்நூறுக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னா ஐந்து டீமாக வந்து பிரிக்க சொல்லியிருக்காங்க. நூற்றி ஒன்றுலேருந்து முந்நூறுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா நான்கு குழுக்களாக பிரிக்கணும். ஐம்பத்தி ஒன்றுலேருந்து நூறாக இருக்காங்க அப்படின்னா மூன்று குழுக்களாக பிரிக்கணும். ஐம்பது மாணாக்கர்கள் தான் இருக்காங்க அப்படின்னா ஒரு குழுவோ அல்லது இரண்டு குழுவோ நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ பள்ளி அளவிலான போட்டிகள் வந்து நடக்கும்போது மினிமம் வந்து ஒரு குழு கலந்துக்கணும், மேக்ஸிமம் எத்தனை குழுனாலும் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு குழுவில் கம்பல்சரி மூணு பேர் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒன்றிய அளவிலான போட்டிகளுக்கு ஒவ்வொரு பள்ளியிலிருந்தும் ஒன்று அல்லது ஐந்து குழுக்கள் வரைக்கும் கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதே போல் மாவட்ட அளவிலையும் மாநில அளவிலையும் எவ்வளோ பேர் கலந்துக்கணும் அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக மாதிரி செயல் திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதன்படி பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செயல் திட்டங்களையும் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பசங்களுக்கு சொல்லி அதன்படி நம்ம செயல் திட்டங்களை செய்ய வைக்கலாம். மாணவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் மழை வந்து எப்படி பெய்யுது, எந்த அளவுக்கு வந்து பெய்யுது, அதே போல் ஒவ்வொரு நீருக்கும் உள்ள பிஹெச் வேறுபாடு. அடுத்ததாக ஒரு நாள்லேருந்து மூணு நாள் வரைக்கும் எறும்பு புத்தோட ஒர்க்கை வந்து அப்சர்வேஷன் பண்ண சொல்லி அதை வந்து ரிப்போர்ட் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. எறும்பு பூமிக்கு எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத கவனிக்க சொல்லியிருக்காங்க. அதே போல் கிராம வரைபடம் வரைஞ்சி மாணவர்களுக்கு அவங்க ஊரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு தேவையான நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து மாதிரி செயல்பாடுகளில் ஒரு பங்கு. உங்களுக்கு எது வந்து சூஸ் பண்ண முடியுமோ பண்ணிக்கலாம். போல் மாணவர்கள் இருக்கக்கூடிய இடங்களில் எவ்வளோ வந்து கால்நடைகள் இருக்குது, கோழிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத கணக்கெடுத்து அவங்களுக்கு என்ன தீவனம் போடுறாங்க, எப்படி பராமரிக்கிறாங்க, எண்ணிக்கை எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ரிப்போர்ட்டாக வந்து தயார் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் பாக்கெட் பால், பசும்பால், சூடான பால், ஆறின பால், இந்த பால்கள் நம்ம தயிர் ஊற்றும் போது எந்த அளவுக்கு மாற்றம் இருக்குது அப்படிங்கிறதையும் ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. அதே போல் அந்த ஊரில் இருக்க பல்வேறு வகையான மரங்களை பற்றின தகவலை திரட்ட சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக அரசு பள்ளி மாணவர்கள் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை வந்து உருவாக்குறாங்க. ஸோ அது ரிலேட்டடாக வந்து பசங்களுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல வைக்கலாம். அவங்க என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் மாணவர்களுக்கு விரிவாக நம்ம எடுத்து சொல்லலாம். அடுத்ததாக உணவை பதப்படுத்தும் போது ஏற்படக்கூடிய வேதியியல் மாற்றங்களை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அடுத்ததாக கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் எப்படி செயல்படுது அப்படிங்கிறத வரைபடம் மூலமாக விளக்கலாம். அதே போல் பாதாள சாக்கடை வந்து எப்படி செயல்படுது அப்படிங்கிறத பார்வையிட்டு நம்ம ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்ணலாம். அதே போல் வானத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கவனித்து அதை வந்து ரிப்போர்ட்டாக வந்து தயார் பண்ணலாம். எப்போ என்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கிறத மாணவர்களை கூர்ந்து நோக்க வைக்கலாம். இதே போல் இன்னும் நிறைய மாதிரி செயல்பாடுகள் வந்து கொடுத்துருக்குறாங்க. வீடியோவை அப்படியே வந்துட்டு கொஞ்சம் பா பொறுமையாக பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரி செயல்பாடுகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இந்த வீடியோவோட எண்டில் இந்த செயல்பாடுகளை எப்படி மதிப்பீடு பண்ணி மார்க் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற தகவலையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்கங்க. Thank you.